சின்னஞ்சிறு கதைகள். இந்த சின்னஞ்சிறு கதைகள்ல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொர்க்கமும் நரகமும் அப்படின்னு ஒரு கதை போட்டிருந்தேன். அதை பார்க்கலன்னா தயவு செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வாங்க. இல்லை இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு போங்க. இதை முதல்ல பார்த்தாலும் சரி, அதை முதல்ல பார்த்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த சின்னஞ்சிறு கதைகள்ல நான் சொல்ல போறது ஒரு ராபர், ஒரு பெரிய ராபரின்னு சொல்லலாமா, இல்ல கொள்ளைக்காரன், அதாவது வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறவனை பத்தி. கதைக்கு போலாமா? இங்கிலாந்துல ஒரு பெரிய மாநகரத்துல ஒரு பெரிய பர்க்லர் பர்க்லர் ஒரு பெரிய பர்க்லர் இருந்தான். அவன் எப்படின்னா, அவன் வந்து ரொம்ப செலக்டடா ரொம்ப பெரும் பணக்காரர்கள் வீட்டுல தான் போய் உள்ள புகுந்து, யாரும் இல்லாத போய் இல்ல, எல்லாரும் இருக்கிறப்பத்தான் உள்ள போடுவான். அதுலதான் அவனுக்கு ஒரு த்ரில்லு. உள்ள புகுந்து வீட்டை கொள்ளையடிச்சிட்டு வருவான். ஒரு காலத்துல அந்த நகரத்துல அவன் வீடு புகுந்து கொள்ளையடிக்கலைன்னாக்க அவங்களுக்கு அந்த பெரும் பணக்காரர்கள் அப்படிங்கிற தகுதியே கிடையாது. பெரும் பெரும் பணக்காரர்கள் அப்படின்னாக்க இந்த இந்த கொள்ளைக்காரன் வந்திருக்கணும் அந்த வீட்டுக்கு, இந்த பர்க்லர் வீட்டுக்கு உடைச்சு வந்து கொள்ளை அடிச்சிருக்கணும். வரலன்னாக்கா அவங்க பெரிய பணக்காரங்களே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி பேச்சில் இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு இந்த ஸ்காட்லாண்ட் யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க போய் அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஒரு இருபது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. அவன் ஜெயிலில் இருந்தான். இன்னும் ஜெயிலில் இருந்து ஏதாவது பொழுது போகணுமோ இல்லையோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணுவாங்க. ஜெயிலுக்குன்னு போயிட்டா ஒவ்வொருத்தரும் ஒன்று பண்ணுவாங்க, வேலையும் பார்ப்பாங்க. அவனுக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது. ஏன்னா இவன் கொள்ளைக்காரன் எப்படி ஆனான் அப்படின்னாக்க, அவன் சின்ன வயசுல ஒரு அனாதை பையன். அதனால கெட்ட சகவாசங்களோட பிக் பாக்கெட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பெரிய கொள்ளையனா மாறி இருந்தான். ஆனா சின்ன வயசுல ஒரு ஆசை உண்டு, எங்கேயாவது பெயிண்டிங்லாம் பார்த்தா அப்படியே நின்றுடுவான், எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு அவனும் முயற்சி பண்ணுவான். இப்ப இந்த இருபது வருட தண்டனையில ஜெயிலுக்கு வந்தோடனே அவனுக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்தது.
உடனே ஜெயிலில் அனுமதி கேட்குறான். அவங்களும் அவனுக்கு நல்ல பெயிண்டிங் போர்டு, ப்ரஷ்ஷு, பே இது கலர்ஸ் எல்லாம் வாங்கி தராங்க. அவன் பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு பெயிண்ட்டும் ரொம்ப அருமையா இருக்கு. மற்ற பிரிசனர்ஸ், ஜெயிலர்ஸ் எல்லாருமே பார்த்து அசந்து போயிடுறாங்க. என்னமா பெயிண்டிங் பண்றாயா இந்த ஆள் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஜெயிலில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பொருள்கள்லாம் வெளியில விற்பனைக்கு கொடுப்பாங்க, அதனால அவங்களுக்கு ஏதாவது வருமானம் இருக்கும். அது மாதிரி இந்த பெயிண்டிங் எல்லாம் ஆக்ஷன்ல விட்டாக்க பல லட்சம் பவுண்டு ஸ்டெர்லிங்க்கு எல்லாம் விற்பனை ஆச்சு. அவன் பெயிண்டிங் வந்து ரொம்ப பெரிய டிமாண்ட்ல வந்துடுத்து. ஒரு பெரிய பெயிண்டரா உருவாயிட்டான். அதே நேரத்துல அவனுடைய மனசும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுது. எவ்வளவு பெரிய கலையை கையில வச்சுண்டு நம்ம ஏன் வேற ஏதோ ஒரு புது கலையை கத்துண்டு அந்த கலையில இத்தனை நாள் வாழ்ந்தோம், இனிமே இதுதான் நமக்கு ஆதாரம் அப்படின்னு இருபது வருஷம் அந்த ஜெயில் டேர்ம் முடிஞ்சு வெளியில வரும்போது அவனுக்கு நிறைய பணம். அதாவது உள்ள உள்ள ஒரு பர்க்லரா கொள்ளைக்காரனா போனான் உள்ள. ஆனா வெளியில வரும்போது அந்த ஓவியங்கள் மூலம் கிடைச்ச பணத்தை எடுத்து நல்ல பணக்காரனா வெளியில வந்தான். இப்ப வந்தார்னு சொல்லலாம், வயசும் கொஞ்சம் ஆயிடுத்து. வந்துட்டு அந்த பணத்தெல்லாம் வச்சு அனாதை குழந்தைகளுக்காக முதல் முதல்ல ஒரு அனாதை இல்லம் ஆரம்பிச்சார், ஆர்ஃபனேஜ். அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய ஸ்கூலும் கட்டினார். எல்லா அனாதை, எந்த ஒரு அனாதையும் படிக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கும் மேல அவர் பெயிண்டிங் பண்ண பண்ண இன்னும் பல பெரும் ப- செல்வந்தர்கள் அந்த பெயிண்டிங் எல்லாம் வாங்கினாங்க. எல்லாத்தையும், எல்லா பணத்தையும் முழுக்க அந்த அனாதைகளுக்காகவே செலவு பண்ணார். இது கதை இல்லை, இது உண்மையா நடந்த நிகழ்ச்சி. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்மளும் பல விஷயங்கள்ல பெரும்பாலானவர்கள் இந்த மாதிரி தான். உள்ளுக்குள்ள எவ்வளவு திறமை இருந்தாலும் அந்த திறமையெல்லாம் வெளிக்கொணராம வெளியில கொண்டு வந்து அதுல இருந்து பெரிய பெரிய சாதனைகளை செய்யாம, நம்ம கொள்ளைக்காரர்கள் இல்லை, ஆனா கொள்ளை கொடுத்துட்டு இருக்கோம். எதை கொள்ளை கொடுக்கிறோம்? நேரத்தை, நம்மளது உரிமைகளை, நமது கடமைகளை, நமது திறமைகளை எல்லாத்தையும் கொள்ளை கொடுத்துட்டு ஏதோ சின்ன சின்ன எடுபடி வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பல சமயங்கள்ல எனக்கு தோணும். அதனால ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளுக்குள் இருக்கும் திறமைய வெளியில கொண்டு வந்து தனக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் உலகத்திற்காகவும் பெரிய பெரிய சேவை செய்யறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் அதுக்கு உண்டான மூலதனம் இருக்கு. நம்ம கொள்ளையர்களும் ஆக வேண்டாம், கொள்ளையும் கொடுக்க வேண்டாம். நம்மளும் செல்வந்தர்கள் ஆகலாம். நம்மளும் நம்மளுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து பல மக்களை செல்வந்தர்கள் ஆக்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.